நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுமக்களின் நலன் கருதி எலும்பியல் சிறப்பு மருத்துவ மையம் செயல்பட துவங்கியது. இந்த நிகழ்வை உதகை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் கீதாஞ்சலி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். துணை முதல்வர் மருத்துவர் ஜெயலலிதா உடனிருந்தார். உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முடநீக்கியல் பிரிவில் கடந்த ஒரு வருட காலமாக முடநீக்கியல் சம்பந்தப்பட்ட மேன்மையான அறுவை சிகிச்சைகளை முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 70க்கும் மேலாக மிக சிறந்த முறையில் செய்யப்பட்டுள்ளது. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள், முதுகுத்தண்டுவட அறுவை சிகிச்சைகள், குழந்தைகளின் பிறவி குறைபாடுகளை சீராக்கும் அறுவை சிகிச்சைகள், எலும்பு புற்றுநோய் அறுவை சிகிச்சைகள் போன்ற சிகிச்சைகள் இந்த மருத்துவமனையில் இலவசமாக செய்து முடித்துள்ளதாக கூறினர். மேலும் இதுபோன்ற சிகிச்சைகள் தனியார் மருத்துவமனையில் செய்வதற்கு பல லட்சங்கள் செலவாகும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு சிகிச்சை பெற்று தற்போது நலமுடன் இருக்கும் பலர் வந்து மருத்துவர்களுக்கு நன்றிகள் கூறினார்கள். பொதுமக்களின் நலன் கருதி இந்த சலுகைகள் அனைவருக்கும் எளிதாக சென்று சேரும் வகையில் இன்று முதல் முடநீக்கியல் சிறப்பு புறநோயாளிகள் பிரிவு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துவக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி திங்கட்கிழமையில் முதுகெலும்பு தண்டுவட குறைபாடு சிகிச்சை, செவ்வாய்க்கிழமை குழந்தைகள் பிறவி குறைபாடு சிகிச்சை, புதன்கிழமை எலும்பு புற்றுநோய் சிகிச்சை, வியாழக்கிழமை விளையாட்டு காய சிகிச்சை, வெள்ளிக்கிழமை மாற்றுத்திறனாளிகள் குறைபாடு சிகிச்சை, சனிக்கிழமை எலும்பு முறை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறும் என்றும் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் மருத்துவர் கண்காணிப்பாளர் மருத்துவர் பாலசுப்ரமணியம், நிலைய மருத்துவ அலுவலர் மருத்துவர் ரவிசங்கர், உதவி நிலைய மருத்துவ அலுவலர்கள் மருத்துவர் கார்த்திகேயன், மருத்துவர் மணிகண்டன், முடநீக்கியல் துறையின் தலைவர் மருத்துவர் அமர்நாத், துறையின் சிறப்பு மருத்துவர் வினோத் மற்றும் மருத்துவர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.